ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவருளாலும் வெளிப்படுத்துகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது நவ கிரகங்கள், நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்களுடைய பயிற்சி மிகவும் முக்கியத்தன்மையோடு பார்க்கப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி, ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. இந்த ரெண்டு கிரகங்களை நாம் உற்று நோக்கினாலும் கூட சற்று அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சனி பயிற்சி தான். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் சற்று அசைத்து பார்த்து விடுவான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடைபெறுகின்றது. இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு சனி பயிற்சியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுது இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம சோழி பிரசனம்னு சொல்லுவாங்க. இந்த சோழி பிரசனம் என்பது இறையருளாலும் குருவருளாலும் மட்டுமே கிடைக்கப்பெற்ற ஒரு அற்புதமான ஒரு வரம் என்றே சொல்வேன். உங்கள் நலன் பொருட்டு நான் பேசி வருகிறேன். அந்த வழி என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூர்ணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போகின்றார். மீனம் குருவினுடைய வீடு. அப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குரு சனியாகத்தான் இருக்கின்றார். எந்த விதத்திலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். சனி பகவானுடைய பயிற்சி மட்டுமே இல்லை, இந்த காலகட்டத்தில் ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் நடைபெறுவதனால எந்த கவலையில்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு. அதே நேரத்தில் தலைக்கு மேல் கத்தி தொங்குவது போல்தான் நிதானம், பொறுமை, எதையும் யோசித்து செயல்படுதல், அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருந்து விட்டாலே போதும் இந்த சனி பயிற்சி. திருக்கணித பிரகாரம் வரக்கூடிய இந்த சனி பயிற்சியானது பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நற்பலனை தரும். எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சனி போகின்ற இடம், போய் நிற்கின்ற இடம் குருவினுடைய இடம், இது ஒன்றே. ஆக முடிந்தவரை மனமும் உடலும் தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். அதாவது இந்த காலகட்டத்தில் நம்ம தெய்வத்தின் துணையை நாடுவது சிறப்பு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அனுபவ பாடத்தை நடத்தி காட்டுபவர். பாடம் படிப்பதே வாழ்க்கை அல்ல, பாடத்தை படித்த பாடத்தை வாழ்க்கைக்கு பயன்படுத்துவது தான் வாழ்க்கை. அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், கலங்கம் வேண்டாம். என்னை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதாவது தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு இந்த பாதிப்பையும் தராது. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சோழி பிரசனத்தைப்படி பார்த்தீங்கன்னா எவ்வாறு இருக்கும் இந்த சனி பயிற்சி. அப்படி பார்த்தீங்கன்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய லாப சனியாக அவர் சஞ்சரித்தாலும் கூட எந்த விதமான முன்னேற்றங்களோ தொழிலில் வாழ்க்கையிலையும் பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான். இருந்தாலும் கூட சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் தந்தாலும் கூட இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சியில் நாம் எதை சந்திக்க போகிறோம்?
எந்த நிகழ்வை Sanibhagwan நமக்கு தரப்போகின்றார்? ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆயிரம் ஜோதிடர்கள் ஆயிரம் முறையில் பரிகாரங்கள் சொன்னாலும் கூட இந்த சோழி பிரசன்னம் என்பது ஒரு அற்புதமான ஒரு கலை. அதாவது பிரசன்னம், அதாவது ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்று திருக்கணித பிரகாரம். திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்ட கணிதம் ஒரு வாய்ப்பாடுன்னு சொல்லுவாங்க. வாக்கிய பஞ்சாங்கம் என்பதெல்லாம் திருநள்ளாறில் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் Sani Peyarchi அடுத்த வருடம் நடைபெறுகின்றது. காரணம் என்னென்னா, வாக்கியம் என்பதெல்லாம் மகான்களும் ரிஷிகளும் அந்த காலத்தில் எழுதி வைத்தது. அதை அப்படியே அவங்க தொடர்ந்து செய்துட்டு வராங்க. ஏன்னா இப்போ அதை மாற்றினாங்கன்னு வச்சிங்களேன், அப்போ இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் பொய்யாக போய்விடும் அல்லவா? அந்த வகையில் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் தான் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Sani Peyarchi நடைபெறுகிறது. ஆனாலும் திருக்கணித பிரகாரம் தான் பெரும்பாலும் வட இந்தியாவிலலாம் பார்க்கப்படுகின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது அதாவது இருபத்தி ஒன்பது Sanibhagwan பயிற்சி ஆகின்றார். சும்மா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஜாக்பாட் கிடைக்கும் கோடீஸ்வர கிட்டெல்லாம் ஆசை வார்த்தை காட்டி மோசம் செய்வதல்ல சோழி பிரசனம். உண்மையை உள்ளதாக சொல்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது கும்பம், கும்பத்திலிருந்து அவர் மீனத்துக்கு போகிறார். மீனம் எங்கே போகிறார்? மீனம் யாருடைய வீடு? குரு பகவானுடைய வீடு. பொதுவாக பார்த்தீங்கன்னா Mesham தலையாக கொண்டால் கும்பத்தை பார்த்தீங்கன்னா வாளாக கொள்வார்கள், அல்லது பாதமாக வச்சுக்கலாமே பாதம். அந்த வகையில் பார்க்கும்போது Sanibhagwan கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மீனம் யாருடைய வீடு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு. அப்போ அவருடைய பாதம் நோக்கி போகும்பொழுது கண்டிப்பாக சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகள் இருக்குது. யாருக்கு இருக்காது? நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள், நம்பிக்கை இருக்குமானால் சனி பகவானுடைய எந்த பாதிப்பையும் நாம் சந்திக்க வேண்டாம். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்துக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் லாபசனியாக இருந்தாலும் கூட என்ன லாபத்தை சம்பாதிச்சிட்டோம்? எத்தனை வேதனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை இழப்புகள், எத்தனை நம்பிக்கை துரோகங்கள், அத்தனையும் சந்தித்து சிந்தியது கண்ணீர் அல்ல செந்நீர் என்பதை போல் வாழ்ந்து விட்டீர்கள். சனி இப்போ நடைபெறுகின்ற சனி பயிற்சியாவது நன்றாக இருக்குமா? இந்த சனி பகவானுடைய பயிற்சி நம் வாழ்க்கையில் தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் ஏற்படுமா என்று கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா சோழி பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான், திருக்கணிதமோ வாக்கியமோ இல்லை, இது அப்போ நடக்கின்ற நிகழ்ச்சி. கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லாமல் நிகழ்காலத்தில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம், ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலம். ஏன்னா ஏற்கனவே லாப சனியாக இருந்தார், இப்போ ஏழரை சனியில் விரய சனியாக இருக்க போகிறார். விரய சனியாக இருக்குன்னா என்ன வரப்போகுது மனித வாழ்க்கையில்? தொழிலில் விரயம் வரலாம், அல்லது உடல் சார்ந்த விஷயத்தில் மருத்துவ செலவு வரலாம், தேவையற்ற வம்பு வழக்கல் மூலமாக நாம் சம்பாதித்த பொருளுக்கின்றே இழப்பு வரலாம். இதுதானே, கவலையே படாதீங்க. என்னுடைய அனுபவத்தில் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த விரய சனியை சுப செலவை சனியாக மாற்றுகின்ற வல்லமைக்கெல்லாம் மேஷராசிக்கு உண்டு. குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு, நம்பிக்கை, கூடா அதாவது சொல்லுவாங்க கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது போல தவறான மனிதருடைய பழக்கம் இல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும், சனி பகவானுடைய கடுமையான பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இதுவரை தடைபட்டு போன திருமணங்கள் நல்ல முறையில் நடப்பதற்காகவும் ஆசைப்படுவீங்க. அதீத ஆசையின் காரணமாக துன்பம் வந்து சேர்ந்து விட கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் மீனத்தில் இருந்த ராகு பகவான் கும்பத்தை நோக்கி நகர்கின்றார். ராகுவை பொறுத்த வரைக்கும் அதீத ஆசையின் காரணமாக தவறான மனிதனுடைய தொடர்பையோ பழக்க வழக்கத்தையோ ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் சோழி பிரசன்னம் சொல்லுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது கவனமாக இருந்து விட்டால், நிதானமாக இருந்து விட்டால் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருட காலம் ஒரு அற்புதமான காலமாக மாறிவிடும். விரய சனி அப்படி தானே இருக்கும். நான் சொன்னேன் அல்லவா, உடலையும் மனசையும் தொழிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருந்த எடுத்தோன் கவுத்தோம் இல்லை இல்லாமல் இருந்து விட்டாலே போதும். உங்களுடைய அந்தரங்க விஷயத்தெல்லாம் தயவு செய்து தனிப்பட்ட முறையில் யாரிடம் பகிர்ந்து விடாதீர்கள். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். ஏமாற்றங்களை மட்டுமே கொள்முதலாக கொண்டவங்க வாழ்க்கையில் இனி நிம்மதியான சந்தோஷமான ஒரு நல்ல திருப்பம் தரக்கூடிய ஆண்டாக அமையும். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே இறுதி முடிவல்ல. மற்ற கிரகங்களுடைய இருப்பை பார்க்கும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் Sukran களத்திரகாரகன் Sukran இந்த ஆண்டு முழுவதுமே, ஏன்னா குறுகிய கால பயிற்சி, என்னை பார்த்தா நீண்ட கால பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா Sanibhagwan தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் ஒன்றரை வருடம் ராகு கேது குரு பயிற்சி தான். வருகின்ற குரு பயிற்சியில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்க. கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்னை பொறுத்தவரை இந்த ஆண்டு முழுவதும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட்டாலே போதும். அவசரப்பட்டு போய் முன்ஜாமீன் கொடுப்பதோ, நான் இருக்கிறேன் நீங்கள் கவலைப்படாதீங்க என்று சொல்வதோ, தேவையற்ற வம்பு வழக்குகளில் நீங்களாக வலுக்கட்டாயமாக போவதோ கொஞ்சம் சற்று கவனமாக இருந்து விட்டாலே இந்த விரய சனியை சுப செலவாக மாற்ற. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்னு, ஒரு திருமணம் நடக்குது. இதுவரை திருமணமே இல்லாமல் தடைபட்டு போன ஒரு உங்கள் நிகழ்வில் ஒரு நல்ல திருமண யோகம் கிட்டதுன்னா அதை எளிமையாக பண்ணலாம். கடனை வாங்கி உடனே வாங்கி ஆடம்பரமாக செய்வதோ, ஒரு வீடு கட்டலாம், அழகாக நிம்மதியாக ஒரு வீடு கட்டலாம். அதை கடன் வாங்கி அதீத அதீத ஆசையின் காரணமாக, அதுதான் விரயம். அந்த அதீத ஆசையின் காரணமாக செய்கின்ற அத்தனையுமே விரயம்தான். அந்த வகையில் உடல்நல கவனமாக இருந்து விட்டாலே போதுமே. அந்த வகையில் மூன்று நிலையில் நீங்கள் கவனமாக இருந்து விட்டாலும் போதும். தெய்வ பலம், தேக பலம், இந்த ரெண்டு பலங்க. மனபலம் சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது அந்த மனோபலத்தை அதிகப்படுத்தி தருகின்ற ஒரு வல்லமை களத்திரக்காரர்கள் Sukran ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு துணை இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு ஒரு அற்புதமான காலம் என்றே செல்வேன். அதே நேரம் சாட்சிக்காரன் காலில் விடுறதை விட சண்டைக்காரன் காலில் விடுவதே சிறப்பு என்பதைப் போல மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் நீங்கள் கண்டிப்பாக திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்கள் கையினாலே அவருக்கு அபிஷேகம் செய்து வருவீர்களானால் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து குறைவதோடு அவரே துணையாக நிற்பார்.